Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே அரிசி அப்பளம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அரிசி அப்பளம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு இரநூறு கிராம், பச்சை மிளகாய் மூணு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் சிறிய துண்டு. மிக்ஸி ஜார் எடுத்து அதில் பச்சை மிளகாயையும் அப்பளத்துக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் பச்சரிசி மாவை சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாயை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு அந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துட்றேன். நம்ம மிளகாயை அரைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தோம். அப்போ நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ திருப்பி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததில் நம்ம பெருங்காயத்தை கரைச்சி சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் எடுத்திருந்தேன். கட்டி பெருங்காயத்தை முழுசாக அதில் போடக்கூடாது. அதனால் அதை இடித்து தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரேடியாக தண்ணி விட்டுற வேண்டாம். அப்பளத்துக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ மாவு தயார் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் துணி எதுவும் வைக்க தேவையில்ல. டேரெக்டாக இட்லி பாத்திரத்துலேயே கால் கரண்டி அல்லது அரை கரண்டி மாவை சேர்த்துட்டு அந்த குழி ஃபுல்லாக பரவுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப நம்ம மாவு சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப மொத்தமாக வரும். உங்களுக்கு மெல்லிசாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக அதில் மாவை சேர்த்து அதை பரப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா குழியிலையும் மாவை பரப்பி விட்டு முடித்ததுக்கப்புறமா இட்லி பானையில் அந்த தண்ணியை கொதிக்க விட்டு இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்துடும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இட்லி பானையை திறந்து பார்க்கலாம். நம்ம வச்ச மாவு நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுத்த பிளேட்டை இட்லி பானையில் வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம வேக வச்சு எடுத்ததை ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஸ்பூனோட பேக் சைடை திருப்பி விட்டு எடுத்தாலே நமக்கு அழகாக வந்துடும். நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணியாச்சு. நமக்கு அழகாக அந்த ரவுண்ட் ஷேப்லேயே கிடச்சிருக்கு. அது எங்கேயுமே உடையலை. இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ண மாவு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்கணும். வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு காய வச்சாலே போதும். இல்லை என்னால் வெயிலில் காய வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே ஃபேனுக்கு கீழே வச்சு காய வைக்கலாம். ஆனால் ஃபேனுக்கு கீழே காய வச்சிங்க அப்படின்னா நாலு நாள் வரைக்கும் அதை நம்ம ஃபுல்லாக காய வைக்கணும். நான் இதை வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். நமக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச அப்பளத்தை போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹோம் மேட் அரிசி அப்பளம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.